தமிழ்குடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மன்னர் muthu vaduga nathar நினைவு தினம் கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. அன்றைய தினம் சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை சிறுமைப்படுத்தியும் சிவகங்கை சமஸ்தான வாரிசுகளை அவதூறாகவும் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அரவிந்த், புதுச்சேரியைச் சேர்ந்த விஜயகுமார் ஆகியோர் முகநூலில் பதிவிட்டனர். இதுகுறித்து சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான மேலாளர் இளங்கோ அளித்த புகாரின் பேரில் சிவகங்கை நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். தென்காசி மாவட்டம் பிரசித்தி பெற்ற சங்கரன்கோவிலில் uthumalai jamin mandaga padi அன்று கோமதியம்மாள் எழுந்தருளும் மண்டகப்படி மண்டபம் இரும்பு கடைக்கு வாடகைக்கு விடப்பட்டு உள்ளது. மேலும் அந்த மண்டபத்தின் உள்ளே விநாயகர் கோவிலும் பாண்டியர்களின் சின்னமான மீன் சின்னமும் பல்வேறு இடங்களில் உள்ளது. நமது முன்னோர்களின் அடையாளமாக உள்ள வரலாற்று பொக்கிஷத்தை மீட்டு பழைய இரும்பு கடையை அகற்றி பொக்கிஷமாக பராமரிக்க வேண்டும் என பொதுமக்கள் அரசுக்கும் ஊத்துமலை ஜமீனுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் சேதுபதி நகர் நாகாச்சி ஊரைச் சேர்ந்த குவைத் எஸ் கண்ணன் தேவர், கே பாதம்பிரியாள் நாச்சியார் தம்பதியரின் புதல்வி செல்வி தீபிகா பூப்புனித நீராட்டு விழா அவர்களது இல்லத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் கே என் இசக்கிராஜா தேவர் மற்றும் அகில இந்திய மறவர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் முருகேச தேவர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.